சற்று முன் Karnataka முதலமைச்சர் sidharammaya கைது, அதிர்ச்சியில் congress கட்சியினர். அதாவது முடா வழக்கில் முதலமைச்சர் sidharammaya வுக்கு எதிராக வழக்கு தொடர ஆளுநர் கெலாட் அனுமதி அளித்தது செல்லும் என Karnataka உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த வகையில் மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு ஆணையமான முடா sidharammaya வின் மனைவிக்கு பதினாலு வீட்டு மனைகளை ஒதுக்கீடு செய்தது. sidharammaya வின் மனைவி நிலத்தை முடா ஆக்கிரமித்தது. இதற்கு நஷ்ட ஈடாகத்தான் பதினான்கு வீட்டு மனைகளை முடா ஒதுக்கியது எனவும் கூறப்படுகிறது. ஆனால் முடாவின் வீட்டுமனை ஒதுக்கீடு சட்ட விரோதமானது என சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவித்து வந்தனர். மேலும் sidharammaya மீது வழக்கு தொடரவும் சமூக ஆர்வலர்களுக்கு ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் அனுமதி கொடுத்தார். இதன் அடிப்படையில் தான் பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் sidharammaya மீது வழக்கு தொடரப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ஆளுநர் கொடுத்த அனுமதிக்கு எதிராக Karnataka உயர்நீதிமன்றத்தில் sidharammaya மனு தாக்கல் செய்தார். இந்த மனு மீது இன்று தீர்ப்பளித்த Karnataka உயர்நீதிமன்றம் ஆளுநர் கெலாட் அனுமதி கொடுத்தது செல்லும் என தீர்ப்பளித்து sidharammaya மனுவை டிஸ்மிஸ் செய்தது. இதனால் sidharammaya முதல்வர் பதவியிலிருந்து விலகுவார் என்கின்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. மேலும் முதல்வர் பதவியிலிருந்து sidharammaya பதவி விலகினால் துணை முதல்வர் tk sivakumar புதிய முதல்வராக கூடும் எனவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் Karnataka உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து துணை முதல்வர் tk sivakumar கூறியிருப்பதாவது, sidharammaya வுக்கு எதிராக மிகப்பெரிய சதி நடந்து வருகிறது. முடா ஒதுக்கீட்டில் sidharammaya மீது தவறு இல்லை. வழக்கு விசாரணையில் உண்மை வெளியே வரத்தான் போகிறது. அது மட்டுமில்லாமல் Karnataka உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பால் முதல்வர் பதவியிலிருந்து sidharammaya ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது பாஜகவின் கோரிக்கை. ஆனால் sidharammaya இதற்காக ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டில் அனைத்து எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுக்கு எதிராக இப்படித்தான் பாஜக சதி செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அனைவருமே sidharammaya பக்கமே நிற்கிறோம். அவருக்கு ஆதரவாகவே congress நிற்கிறது. அன்று என்னை கூட சிறைக்கு அனுப்பியதும் பாஜக தான். அதே யுக்தியைத்தான் இப்போதும் பாஜக கையாள்கிறது என்று tk sivakumar அதிரடியாக பேசினார். குறிப்பாக கடந்த ஆண்டு தேர்தலில் congress கட்சி ஆட்சியை தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. இதனையடுத்துதான் முதல்வர் பதவியை கைப்பற்ற sidharammaya tk sivakumar இடையே கடும் போட்டி நிலவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீண்ட இழுபறிக்கும் பிறகுதான் sidharammaya முதல்வராக அறிவிக்கப்பட்டார். மேலும் Karnatakaவில் congress வெல்ல tk sivakumar மிகவும் முக்கிய தலைவராக இருந்ததோடு பிற மாநிலங்களில் congress கட்சியினர் இடையே ஏற்படும் குழப்பங்களை அவர் தீர்த்து வைப்பதோடு பாஜகவினர் கூண்டாக congress எம்எல்ஏக்களை இழுக்க முயலும் போதெல்லாம் tk sivakumar தான் அவர்களை தனது கட்டுப்பாட்டில் தங்க வைத்து பாதுகாப்பாக அனுப்பி வைத்தார். ஆனாலும் அவருக்கு முதல்வர் பதவி தப்பியது. மேலும் இதற்கு டி கே சிவகுமாருக்கு எதிராக இருக்கும் சொத்து குவிப்பு உள்ளிட்ட சில வழக்குகள் தான் காரணம். இதனால்தான் ஊழல் முறைகேடு புகாரில் சிக்காத sidharammaya வுக்கு கடந்த ஆண்டு முதல்வர் பதவியை congress மேலிடம் வழங்கியது.
இதில் tk sivakumar உள்பட அவருடைய ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்தார்கள். இருந்தாலும் அவரை congress மேலிடம் சமாதானம் செய்து வைத்தது. இந்த நிலையில்தான் தற்போது sidharammaya பெரிய சிக்கலில் சிக்கியுள்ளார். அதாவது sidharammaya மைசூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இதற்கிடையேதான் Karnataka வில் முடா எனும் மைசூர் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் செயல்பட்டு வருகிறது. இந்த வாரியம் சார்பில் sidharammaya வின் மனைவிக்கு பதினாலு வீட்டு மனைகளை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் sidharammaya வின் பங்கு உள்ளதாக புகார் எழுந்தது. இதனை sidharammaya மறுத்த நிலையில் ஆளுநர் தாவர்சந்த் கெலாட்டிடம் புகார்கள் செய்யப்பட்டது. அதேபோல் இந்த புகாரை பெற்ற ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் முடா முறைகேடு புகார் தொடர்பாக sidharammaya மீது வழக்கு தொடர அனுமதி வழங்கினார். இதனால் எந்த நேரமும் sidharammaya கைது செய்யப்படலாம். அப்படி அவர் கைதானால் உடனே முதல்வர் பதவியை ராஜினாமா செய்வார். அதற்கு அடுத்தபடியாக Karnataka முதலமைச்சராக tk sivakumar பதவியேற்பார் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர் congress கட்சியினர்.